வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வீரசங்கம் அமைத்து வெள்ளையனை எதிர்த்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியர்களை பற்றி தான் காண இருக்கின்றோம். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிற்றரசர்களையும் புரட்சியாளர்களையும் ஒன்றிணைத்து ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்த 1799ஆம் ஆண்டு முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் சிவகங்கை சீமையின் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் தென்னிந்திய தீபகற்ப பேரவை என்ற வீரச்சங்கத்தை உருவாக்கினார்கள். மதுரை பகுதிக்கு சின்ன மருதுபாண்டியர் தலைமையேற்றார். நெல்லை பகுதிக்கு ஊமதுரை தலைமையேற்றார். திண்டுக்கல் புரட்சி குழுவுக்கு விருப்பாச்சி கோபால நாயக்கர், தஞ்சாவூர் பகுதிக்கு ஞானமுத்து என்பவரும், ராமநாதபுரம் பகுதிக்கு முத்துக்கருப்பன் சேர்வை, மயிலப்பன் சேர்வை, சிங்கன் செட்டி போன்றவர்கள் தலைமையேற்றனர். கோவை மற்றும் சேலம் பகுதிக்கு கானிசா கான் என்பவரும், மேற்கு மைசூர் பகுதிக்கு கிருஷ்ணப்ப நாயக்கரும் தலைமையேற்றனர். அதேபோல பாலாசி அரசன் என்ற மக்களால் அழைக்கப்பட்ட கேரளா வர்ம வடகேரள மலபார் புரட்சி குழுவுக்கு தலைமையேற்றார். மற்றும் திப்பு சுல்தானிடம் குதிரை வீரனாக இருந்த துண்டாசி வா கர்நாடக மராட்டிய பகுதியில் ஆங்கிலேயருக்கு எதிரான புரட்சி குழுவுக்கு தலைமையேற்றார். முற்றிலும் தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லாத அக்காலத்திலே இப்படி இந்திய அளவில் பல்வேறு பகுதிகளில் உள்ள புரட்சியாளர்களை ஒன்றிணைத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்கி ஆங்கிலேய படைகளை திணறடித்த பெருமை மாமன்னர் மருதுபாண்டியர்களை சேரும். நன்றி, வணக்கம்.